வணக்கம் நெய்யர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா நெய்யர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க கூட்டப்பே அதுபோல் வெள்ளைக்கான உரலு தெலுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க அப்போ தான் நாளையே உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் மாடலுங்க ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே ஆர்சிபு கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனை திருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்பு நேர்ந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்கறக்கும் விங்குறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நெருவில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க முன்னாடி பக்கெட்டை டீர்த்து டோப்லேட்டு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பக்கெட்னுடைய பெண்ணு புசெல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்னுடைய பெண்ணு புசன் நல்ல நிலையில் இருக்குதுங்க முன்னாடி பூமுடைய பெண்ணு புசன் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூமினுடைய பெண்ணு புசன் நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பக்கெட்டில் வெள்ளுக்கிற கெதுமே இருக்காதுங்க பின்னாடி பக்கெட்லேயும் வெல்லுக்குற எதுமே இருக்காதுங்க முன்னாடி பூம்லேயெல்லாம் வெள்ளுக்கிற கெதுமே இருக்காதுங்க பின்னாடி பூம் ஸ்டிக்லாம் வெள்ளுக்குற எதுமே இருக்காதுங்க பின்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க முன்னாடியும் பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க வண்டியினுடைய அன்றகரேஜ்லேயும் வெள்ளுக்கிறாங்க கிடையாதுங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ்ஜிலையும் பார்த்திங்கன்னா ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பாடி கேபின் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரௌண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்திங்கனாவே இன்ஜினு கீர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு புசுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புசு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்கா இருந்ததுனா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிடுங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ன த்ரெட் அவுட்டு த்ரெட் இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டு இரண்டுமே ஜாமா ஆச்சுன்னா இரண்டுமே மாதிரி சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க ஜேசிபி எக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரன் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரம்பலூர் அருகில்தான் ஒரு ஜேசிபி வண்டி இருக்குதுங்க நான்கு டயர்களுமே நல்ல நிலையில பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க இந்த ஜேசி வண்டி கேட்கக்கூடிய இருபத்தி ஏழு லட்சம் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்கார நிரல் சென்று பேசும்போது போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரிடத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜேசிபி த்ரீ டிக்ஸ் வண்டியை வங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நிரலே மற்றும் ஒரு வீடியோ பதிவுகள் சந்திப்போம்